அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து அதிமுக மகளிர் அணி கருப்பு உடை அணிந்தும் கண்ணகி போன்று வேடம் தரித்தும் நூதன முறையில் ஆர்ப்பாட்டம். இவர்தான் அந்த சார் என்று அண்ணா நகரில் கைது செய்யப்பட்ட ஒருவரை காட்டியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண் கூறிய அந்த சார் யார்? அதிமுக மகளிர் அணி செயலாளர் வளர்மதி. சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து பாலியல் குற்றவாளிகளின் சரணாலயம் அதிமுக என அமைச்சர் சிவசங்கர் கூறியதை கண்டித்தும் அதிமுக மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மகளிர் அணி செயலாளர் வளர்மதி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக மகளிர் அணியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கருப்பு உடை அணிந்து கைகளில் பதாகைகளை ஏந்தி இந்த வழக்கில் தொடர்புடையவராக குறிப்பிடப்படும் அந்த சார் யார் என கோஷமிட்டும் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கேட்டு போராட்டம். போராட்டம் இது போராட்டம். யார் இந்த சார்? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பெண்களுக்கும் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக எதிராக நடைபெறும் நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய தடுக்க தவறிய ஸ்டாலின் விடியா திமுக அரசை கண்டித்து ஸ்டாலின் விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மாபெரும் கண்டன ஆபாச வீடியோவை காட்டி மிரட்டி பணம் கேட்ட சம்பவத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி செயலாளர்.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மகளிர் அணி செயலாளர் வளர்மதி, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கல்லூரியில் படிக்கின்ற மாணவிக்கு ஏற்பட்ட ஒரு மிக மிக அவலமான நிலையை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்றத்திலும் அறிக்கையிலும் பொதுக்குழுவிலும் அரசுக்கு எதிரான உண்மை சம்பவத்தை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அவர் பேசிய பேச்சு தமிழகத்தில் மிக அதிகமாக நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களில் பாதிக்கப்பட்ட பெண்களை காப்பாற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கானது. அவர் பேச்சுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் என்பவர் மிகப்பெரிய மோசமான கொச்சையான கருத்தை வெளியிட்டிருப்பது அதிமுகவினுடைய மகளிர்களுக்கு மிகவும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பாலியல் குற்றவாளிகளின் சரணாலயம் அதிமுக என்று கூறுவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பெண் தலைவராக இருந்து நடத்திய கட்சி பாலியல் வன்கொடுமைகளின் சரணாலயம் என்று கூறுவது மிகப்பெரிய மோசமான வார்த்தை. ஒரு அமைச்சர் இது போன்ற பேச்சை பேசக்கூடாது.
திமுக அமைச்சர்கள் பாலியல் குற்றம் செய்யப்பட்ட குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு ஏன் இவ்வாறு துடிக்கிறார்கள்? திமுகவின் அனுதாபி என்று சொன்னால் அமைச்சரோடு எவ்வாறு புகைப்படம் எடுத்துக் கொண்டார்? அமைச்சரோடு எப்படி பிரியாணி சாப்பிட்டார்? பாதுகாக்கப்பட்ட பல்கலைக்கழக வளாகத்தில் சுற்றி திரிந்திருக்கிறார் என்றால் அவருடைய செல்வாக்கு என்னவாக இருக்கிறது? இவர்தான் அந்த சார் என்று அண்ணா நகரில் கைது செய்யப்பட்ட ஒருவரை காட்டியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண் கூறிய அந்த சார் யார்? இந்த வழக்குக்கும் அண்ணா நகர் வழக்குக்கும் என்ன சம்பந்தம்? நாங்களும் பல பேரை இவர்தான் என்று காட்ட முடியும். தயவு செய்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்றார்.